மனித உறுப்புகளில் எல்லாமே மனிதனுக்கு தேவையான உறுப்பு தான். கண் அது வேலை செய்து பார்க்குது, காது கேட்குது, அது அது உறுப்பு அந்தந்த வேலை செய்ய தான் இறைவன் படைச்சிருக்கிறான். இந்த குடல் வாழ்வுன்னு ஒன்று இருக்குது, அது தேவையில்லாத உறுப்புன்னு ஒன்று டாக்டர் மத்தியில் சொல்கிறாங்க. அதனால் சில உபாதைகள் மனிதனுக்கு ஏற்படுதுன்னு சொல்கிறாங்களே, அது விஷயமா ஏதாவது குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கா, அது இது சொல்லப்பட்டிருக்காங்கிறது எனக்கு தேவை. அது ஒரு தேவையற்ற ஒரு பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. அது விஷயமா கொஞ்சம் விளக்கம் இருந்தால் சொல்லுங்கள்.
டாக்டர்கள் வந்து ஒரு உறுப்பை வந்து தேவையற்ற பகுதின்னு சொல்கிறாங்க. தேவையற்ற பகுதியாக எல்லாம் படைச்சிருக்கானா, இது சம்மந்தமாக மார்க்கத்தில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறாங்க. இறைவன் குர்ஆனில் சொன்னது என்ன தெரியுமில்ல? ஹலக்கனா லக்கும் மாஃபில் அர்த், இந்த பூமியிலே உள்ளதையெல்லாம் உங்களுக்காக படைத்திருக்கிறேன் என்று பொதுவாக எல்லாத்தையும் சொல்லிவிட்டான். சிலனுடைய பலன் நமக்கு தெரியலாம், தெரியாமல் போகலாம். சில இது தேவை இல்லை அப்படின்றா கூட இறைவன் நமக்கு தந்துட்டு தானே இருக்கிறான். ஐயோ, அது மட்டுமா? ஒரு ஆளுக்கு ஆறு விரல் இருக்கும், நமக்கெல்லாம் அஞ்சு விரல் தான், அவருக்கு ஆறு விரல் எக்ஸ்ட்ரா தான் வச்சிருக்கிறான். அது ஏன் ஆறாக கொடுத்தாங்கிறது இறைவனுக்கு தான் தெரியும். எல்லா ரகசியமும் நமக்கு இன்னும் தெரியலையில. நமக்கு வமா ஊத்தீத்தும் மினல் இல்மி இல்லா கலீலா அல்ல குர்ஆன் சொல்கிறான். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் கொஞ்சம் தான், அதை வச்சுன்னு தெரிஞ்சுக்கிறேங்க, மற்றதையெல்லாம் எனக்கு தெரியுங்கிறான். சிலர் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அதில் நிச்சயமாக ஒரு அர்த்தத்தில் தான் இறைவன் படைத்திருப்பான். இப்போ ஒன்றும் வேணாங்க, இப்போ ஒரு மு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னால் சூழ்நிலை யோசிப்போம். இப்போ பாம்பு கடிச்சிருது, விஷயம்னோடனே ஆள் மூத்தா போயிடுறான். அங்கே உள்ளவங்க எல்லாம் எப்போ தெரியுமா பேசுவாங்க, அல்லாஹ் எல்லாத்தையும் நமக்கு நல்லதுக்காக தானே படைக்கப்பட்டிருக்கான்னு அல்லாஹ் சொல்கிறான், ஏன் பாம்பை படைச்சான், அது நம்மளை கடிச்சா நம்ம மோத்தாவில் போயிடுறோம், விஷம் நமக்கு இடைஞ்சலாவில் இருக்குது, அல்லாஹ் சொல்கிறான் எல்லாத்தையும் உங்களுக்கு தான் படைச்சாங்கிறான் அப்படின்னு ஒரு ஆள் கேட்டுப்பார். அப்போ அப்போ அங்கே அப்போ உள்ளவருக்கு சரியாக பதில் சொல்ல முடியுமாங்கிறது தெரியாது. ஆனால் இப்போ நம்ம பதில் சொல்ல முடியும். அந்த விஷம், பாம்பினுடைய விஷம் எத்தனை நோய்களுக்கு பரு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது இன்னைக்கு. ஒரு சில காலகட்டங்களில் சிலது வேஸ்ட்டாக தெரியலாம், காரணம் தெரியாமல் இருக்கலாம். ஒரு காலகட்டம் வரும், அதோடைய உண்மை புரியும். இப்போ ஒரு பாம்புடைய விஷம் எந்த அளவுக்கு மனிதனுக்கு இன்றைக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே. இது ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? ஏன் இதை போய் படைச்சான், மக்களுக்கு கெடுதி தானே செய்துன்னு தான் அப்போ நினச்சிருப்பாங்க. சரி, மனிதனுக்கு வந்து இறைவன் வந்து படைச்சது எல்லாத்தையும் நல்லதுக்கு தான் சொல்லலையில. இன்னைக்கு எல்லாத்தையும் எப்படி படைச்சு வச்சிருக்கான்? நல்லதுக்கும் படைச்சு வச்சிருக்கான், கெட்டதுக்கும் படைச்சு வச்சிருக்கிறான். ஒரு பொருளை கொண்டு நல்லதையும் செய்கிறான், கெட்டதையும் செய்கிறான். அதனால் உடலில் இருக்கக்கூடிய சில உறுப்புக்கள் கூட அது அது வந்து இருக்கிற தொந்தரவு தான் மருத்துவர் சொல்கிறார்கள் என்றால் ம சோதனை அடிப்படை கூட இறைவன் மனிதனுக்கு அதை கொடுத்து வச்சிருப்பான். ஏன்னா இறைவன் எல்லாத்தையும் நல்லதுக்கு தான் சொல்லலையே, நமக்கு தீங்கு தர்ற பொருளும் இருக்கத்தானே செய்யுது. சுனாமி சாதாரண அலை, சுனாமி கெடுதி, காற்று நல்லது தான், புயல் கெடுதி, வெயில் அடிக்கிறதில்ல, சாதாரணமாக அடித்தா பரவாயில்ல, எப்படி கொடுங்கோலாக அடிச்சிச்சு, அது நமக்கு சோதனை தான். அந்த மாதிரி ஒரு சோதனை அடிப்படையில் கூட அந்த உறுப்பை அல்லாஹ் வச்சுக்கலாம். அல்லது அந்த உறுப்பின் மூலம் கூட சில பலன்கள் இருக்கிறதுங்கிறது ஒரு நூற்றாண்டை கடந்த பிறகு மருத்துவர் சொல்லலாம், அது வேறு விஷயம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை, இறைவன் ஒன்றை படைத்தால் அர்த்தம் இருக்கும், ஒரு காரணத்தின் அடிப்படையில் அதை செய்திருப்பான், அவ்வளோதான்.